வணக்கம்ங்க. AK Kumar real estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. ஒரு கேரளா டைப்பில் அருமையான ஒரு கெஸ்ட்டு ஹவுஸோடைங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி கிணறுங்க. அது மாதிரி ஒரு லேபர் தங்குற மாதிரி ஒரு குவார்ட்ரஸு, இதில் எல்லாமே இருக்குதுங்க. பாருங்க, இது அந்த வீடுங்க. கேரளா டைப்பில் இருக்கிற கெஸ்ட் ஹவுஸுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸ், போர் எல்லாமே வந்துடுங்க. இதுக்கு அம்மா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமி பாருங்க, இதான் கிணறுங்க. இந்த கிணத்துல ஒரு போரும் இருக்குதுங்க. சப்போன்னு பாருங்க, இது பெரிய மரம் இருக்குதுங்க. ஒரு 5 வருஷமான மரம் இருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த தோப்புக்கு வந்துடலாமுங்க. தார் ரோட்லேருந்து கரெக்டாக வருங்க. இது தார் ரோடுங்க. இந்த தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 300 அடி போனோம்னா அந்த தோப்புக்கு போயிடலாம். பாருங்க, அந்த வண்டி வாரதை தோப்போட இடமுங்க. இந்த பூமி பார்க்குறப்ப தான் என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். 9843437770ங்க.